ஆ புள்ள, பாலத்துக்கு வந்துரு.
ஊருக்கார பயில்கள்லாம் சேர்ந்து என்னை அடிச்சாங்களே, அவங்க மட்டும் என்ன யோக்கியமா? அவன் தண்டவாளத்தை நோண்டி பார்க்கணும், அப்போ தெரியும் வண்டவாளம். ஏய், இதுக்கெல்லாம் நீ ஏம்பல கவலைப்பட்டுட்டு இருக்க? ஏவ்ல என்னையா உனக்கு பிடிச்சிருக்கு, உன்னையா எனக்கு பிடிச்சிருக்கு. இவங்க யாரும் எதுவும் செய்ய முடியாது. ஊருக்குள்ள இருந்தா தானே கண்டுபிடிப்பாங்க. டவுனுக்குள்ள வீடு பார்த்து வச்சிருக்கேன், அங்கே போய் சந்தோஷமா இருப்பான். என்ன நான் சொல்றது சரிதானே?
இவனை திருத்தவே முடியாது. ஆ மருதண்ணே, நான் ஊர்லேருந்து செவ்வாழம் அவன் கணேசன் பேசுகிறேனே. நல்லா இருக்கியா? நீங்களாம் எதுக்குண்ணே கல்யாணம் பண்ணுறீங்க? ஒரு மாதம் லீவில் வர்றீங்க, அவசர அவசரமாக ஒரு பொண்ணு கழுத்தில் தாலி கட்டுறீங்க, ஒரு மாதம் ஆசையை காமிச்சிட்டு வெளிநாட்டுக்கு ஓடி போயிடுறீங்க. அந்த பொண்ணுங்களும் உணர்ச்சியை அடக்க முடியாமல் தப்பு பண்ணுதுங்க. பிறந்த நாட்டிலேயே வேலை செஞ்சு பொண்டாட்டியை சுகமாக வச்சுக்க தெரியாத நீங்களாம் பிறந்ததே வேஸ்ட்டுண்ணே. சொல்கிறதுக்கே கேவலமாக இருக்குது. உடனே வந்து அவளை எங்கேயாவது கூப்பிட்டு போய் இலை வெடேன் வச்சுட்டுமாண்ணே.
இந்த வெக்கங்கட்ட சிரிக்கால என் தம்பி மனசு உடைஞ்சு போயிருக்கான். வந்ததுல இருந்து ஒரு வார்த்தை கூட என்கிட்ட பேச மாட்டேங்கிறான். அவளை எங்கேயாவது கூட்டிட்டு போய் இல விடுறா.
ஊமா கோட்டை மாதிரி இருந்துட்டு என்ன காரியம் பண்ணிருக்கா பாருங்க. இந்த சிரிக்கியால குடும்ப மானமே போச்சு.
உன் மவ கணேசன் தான் என் புருஷனுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லி இருக்கான். அதனால என்ன வாழ வைக்க கூட்டிட்டு போறானா இல்ல சாகடிக்க கூட்டிட்டு போறானான்னு எனக்கே தெரியல ஐயா. நான் உன்னை விட்டு பிரிய முடியாம பிரிஞ்சு போறேன் ஐயா.
டேய் மவனே கணேசா, அப்பனுக்கு துரோகம் பண்ணவன் உருப்பிட்டது இல்லடா. என் காதலை பிரிச்சுட்டல, உன் காதல் எப்படி ஒண்ணு சேருதுன்னு பாக்குறல. காதலிக்கு தாஜ்மஹால் கட்டி வச்சிருக்கியா? இந்த தாஜ்மஹால்ல எப்படி வாழ்றேன்னு பாத்துறேன்ல உன்னைய. இல்லை, இந்த இடத்த இடிச்சு தர மாட்டமாக்கல, நான் செவ்வாழ இல்ல. வயிறு எரிஞ்சு சொல்றல, இந்த இடத்துல நீ வாழ மாட்டல.
யோ, போன வாரம் காசையும் இந்த வாரம் காசையும் சேர்த்து கட்டுறே நீ.
அந்த சேர்ல உட்காந்துட்டு என்ன ஆட்டம் போட்ட?
என்னாச்சு உனக்கு?
புத்திக்கிட்டு நில்றா. மனுஷன்னா ஏத்த இறக்க வரத்தெஞ்சியே.
அடுத்த வாரத்துல இருந்து ஒழுங்கா கட்டணும், புரியுதா?
நம்ம ஊரு கூட பள்ளமும் மேடு மாத்தே இருக்கு.
போ.
மான கட்டவனே.
தம்பி, வியாபாரம் சரியில்லை, வெள்ளிக்கிழமை கட்டிடுறேன்.
ஆ சொல்லுங்க. சரி சரி பரவாயில்ல.
மாப்பிள்ள, வியாபாரம் சரியில்லை, நானும் வெள்ளிக்கிழமை கட்டுறேன்.
இந்த கதையெல்லாம் வேணாம், ஒழுங்கா பணத்தை கட்டிட்டு போ.
ஏய், அவனுக்கு ஒரு நாயம் எனக்கு ஒரு நாயமாடா. அவன் வெளியூருக்காரே, அவனை விட்டுற, நான் உன் தாய் மாமே, எனக்கு கண்டிஷன் போடுற. இதுக்குதே என் பொண்டாட்டிகிட்ட வெறும் பொம்பளை பிள்ளையா பெத்து போட்டுன்னு சொன்னேன். அந்த சிரிக்கு வெறும் பயவளையெல்லாம் பெத்து போட்டா. எனக்கு ஒரு பொம்பளை புள்ள இருந்தா நீ ஒத்துழைச்சிருப்பீல.
சூரி,
என்னடா பூரி, உன் பொண்ணு வந்துட்டு வந்து குலுங்கி குலுங்கி பேசிக்கிட்டு இருக்கிறத, உன் பொண்ணு பக்கத்துல மணிக்கணக்கில் உட்காந்துக்கிட்டு பல்ல அழிக்கிறது எனக்கு என்ன தெரியாது நினைக்கிறியா? உனக்கு நான் மட்டும் அள்ளி அள்ளி குடுக்குறேன், நாங்க ஒரு நாள் கட்டலைனா நானு சாகுறாப்புல கேள்வி கேட்கிறேன். இதுக்கு என்னடா அர்த்தம்?
யோ உண்மைதான். என்ன இப்போ அந்த பொண்ணை நான் விரும்புறேன், அந்த பொண்ணுக்காக தான் நான் காசு கொடுத்தேன். போ, போய் ஊரு பூரா சொல்லு. எனக்கு பொண்டாட்டியா வரப்போறவளுக்கு கொடுப்பேன், கொடுக்க மாட்டேன், வாங்குவேன், வாங்க மாட்டேன். நீ மூடிக்கிட்டு போக வேண்டியதானே. ஏன் இந்த சீட்டு கம்பெனி ஆரம்பிச்சதே அவளுக்காக தான் தெரியுமா?
அப்படியா மாப்பிள்ள? இது வாய் இல்ல காவாயி, நார் அடிக்கிறேன்.
நான் தான் அவளை விரும்புறேன், அவளுக்கு இதெல்லாம் தெரியாது. மனசுல தோணுனதை சொல்லிட்டேன், மன்னிச்சுக்கோங்க. நகையை பத்திரமா பாப்பாட்ட கொடுத்துருங்க. இந்த சீட்டு கம்பெனி ஆரம்பிச்சதே அவளுக்காக தான் தெரியுமா?
ஐயோ, சைலண்ட்ல வைக்காம விட்டோமே.
வெள்ளச்சி, நம்ம விஷயம் உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சு போச்சு. உங்ககிட்ட வந்து ஏதாவது கேட்டாரா?
இல்லையே.
உன் அப்பா சீட்டு கம்பெனிக்கு வந்திருந்தாரு புள்ள. என் மாமா அவரை அசிங்கப்படுத்திட்டான், வேற வழி இல்லாம சொல்லிட்டேன். புள்ள புள்ள வெள்ளச்சி, நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா புள்ள? ஏன் புள்ள எதுவும் பேச மாட்ற? அப்போ கூட நான் தான் உன்னை விரும்புறேன்னு சொன்னேன், நீ என்ன விரும்புறத சொல்லவே இல்லை. புள்ள புள்ள வெள்ளச்சி, ஏன் புள்ள எதுவும் பேச மாட்ற? புள்ள.
உன்னை நீ கொன்னுடண்டி.
கொல்றதுக்கு நான் என்ன கோழி குஞ்சா? இப்ப நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்? எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை நானே தேடிக்கிறது தப்பா? நீ உன் பொண்டாட்டி எப்படி வச்சிருந்த? கணேச என்ன ராசாத்தி மாதிரி வச்சிருப்பான். உன்னோட வரட்டு கௌரவம், உன்னோட கையால் ஆகாத தனத்தால தான் உன் பொண்டாட்டி உன்னை விட்டு ஓடி போனா தெரியுமா உனக்கு? அப்பா, எதுக்கு இந்த அலப்பறையெல்லாம் பண்ற நீ? என்ன நடந்துச்சு இப்போ? என்னைக்காச்சும் ஒரு நாள் எவன் கையிலயாச்சும் உன் பொண்ணை புடிச்சு கொடுப்பல்ல? கணேசனுக்கு கூட நான் சந்தோஷமா வாழ்றத நீ பாப்ப. இதுக்கு மேல எங்களை பிரிக்கணும்னு நினைச்ச இப்பவே எங்கேயே என்ன கொன்னுடு. விட்ட நீ என்ன அந்த கடவுளே வந்து சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். நான் அவன் கூட தான் போவேன். இது சரி வராதுன்னு அப்பா சொல்லிட்டாரு கணேசா.
நீ என்ன சொன்ன புள்ள?
கடைசி வரைக்கும் கணேச என்னை வச்சு காப்பாத்துவான்னு சொன்னேன். உனக்கு பித்தம் தலைக்கேறி போச்சு, இனி இந்த ஊர்ல நீ இருக்க கூடாது, ஊருக்கு கிளம்புன்னு சொல்லிட்டாரு. இன்னைக்கு ஊருக்கு போறேன்.
ரெண்டு பேரும் எங்கேயாவது ஓடி போயிடுவோமா? உன்னை கண்ணு கலங்காம பார்த்துப்போம் புள்ள.
அசிங்கமா இல்ல பெத்தவங்களை ஏமாத்திட்டு ஓடி போறது? பயந்துட்டியா? நம்ம கல்யாணத்துக்கு என் அப்பாவும் உன் அப்பாவும் சம்மதிச்சிட்டாங்க தெரியுமா? இந்த மாசமே ஒரு நல்ல நாளா பார்த்து கல்யாணத்தை முடிச்சு வச்சிடலாம். அதுக்கு முன்னாடி ஊருக்கு போய் சொந்த பந்தத்துக்கெல்லாம் சொல்லிட்டு வருவோம். நீ போய் இந்த நல்ல செய்தியை உன் புருஷன் கிட்ட சொல்லிட்டு வர அப்பா அனுப்பி வச்சாரு. இப்ப சந்தோஷம் தானே?
போடி கள்ளச்சி. ம்.
ஸ்வீட் இல்லையா?
ஆ இருப்புல்ல.
ஒண்ணும் வேணா, நானே கொண்டு வந்திருக்கேன்.
ஆ
யாரு எது கொடுத்தாலும் ஆனு வாய பொழப்பியா? என்ன இதுன்னு பார்க்க மாட்டியா?
நீ யாரோ எவ்வளோ இல்லை புள்ள, என் உசுறு புள்ள. ஏன் புள்ள?
என்ன புள்ள கண்ணு கலங்குற?
இப்ப காட்டு.
ஆ ஆ புள்ள உனக்கு?
சந்தோஷத்துல நிறைய சாப்பிட்டேன்.
ம்.
இன்னைக்கு ஊருக்கு போயிட்டு ஒரு வாரத்துல வந்துடுறேன். இத புடி. இன்னும் ஏன் நாம இங்க நிக்கிறோம்? வா, ரோட்ல ஜாலியா போலாம். இனி நாம யாருக்கும் பயப்படணும்னு அவசியம் இல்ல.
இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் புள்ள.
இரு, இரு, ஏய் விட்டுறாத, ஜாக்கிரதை.
கருமம் கருமம்.
போடா. அந்த காய்கரமோட பார்வை பாத்தியா? இந்த பொண்ணா இப்படி அப்படின்னு நினைச்சிட்டு போறாங்க. நமக்கு கல்யாணம் போறது உங்களுக்கு தெரியாதுல்ல. அப்பளக்காரரே, இந்த பக்கம் திரும்பி பார்க்க மாட்டீங்களோ?
ம்.
எங்க கல்யாணத்துக்கு வந்துருங்க.
பார்த்தேன் பார்த்தேன்.
அந்த அப்பளக்காரர் மூஞ்ச பாத்தியா?
ஐயே, அக்கா கணேசனை கைய புடிச்சிட்டு வரியா? அசிங்கமா இல்ல உனக்கு?
உங்க அம்மாவும் அப்பாவும் கை பிடிச்சிட்டு போறாங்கல்ல,
அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
எங்களுக்கும் கல்யாணம் ஆக போகுதுல்ல.
அப்ப சரி போங்க.
செங்கோடி, நாங்க பஸ் ஏறிட்டோம். கரெக்ட் டைம்க்கு வந்துருவோம். ஆ, அப்பா கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாரு. எல்லாம் அங்க வந்து பேசிக்கலாம். வச்சிருட்டா? ஹலோ செல்வி, நான் வெள்ளச்சி பேசுறேன்டி. ஊருக்கு தான் வந்துட்டு இருக்கேன். எனக்கு கல்யாணம் தெரியும்ல. நாளைக்கு ஒரு நாள் வீட்டுல இருந்தே ஆகணும். லீவ் போட்டுரு. இங்க பாரு, எந்த காரணம் சொன்னாலும் ஒத்துக்க மாட்டேன். என்னது? ஹலோ ஹலோ ஹலோ, என்னது? சரியா கேக்கல. மாப்பிளையா? ஹலோ, இங்க ஊர்ல யாரோ இறந்துட்டாங்க போல இருக்கு. அதுக்கு உறவுக்காரங்க மாலை எடுத்துட்டு போறாங்க. ஒரே மேல சத்தம். சத்தமா சொல்லு. மாப்பிளையா? அது நேரடியா வந்து போட்டோ காட்டுறனே. பாத்துட்டு பொறாம பற்றாத. நேரடியா பேசிக்குவோம். வச்சுட்டா? ஊர்ல யாரோ இறந்துட்டாங்க போல இருக்குப்பா.
ஹலோ
ஹலோ வெள்ளச்சி,
நான் சாவ போறேன் செவ்வாழ, என்னை காப்பாத்து நீதாயா என் சாமி.
என்னையா பிரச்சனை?
உன் பையனுக்கு என் பொண்ணுக்கு அந்த இரவு கருமாந்திரம் வந்து போச்சியா. உன் பையன்கிட்ட என் பொண்ணு மருந்துல சொல்லு செவ்வாழ. நான் இப்பவே என் பொண்ணை கூட்டிட்டு கண்காணாத இடத்துக்கு ஒளிஞ்சு போயிடுறேன் செவ்வாழ.
முட்டா பையல, உன் மவளை நீ ஆப்பிரிக்கா காட்டில் ஒளிச்சு வச்சாலும் என் மகன் அங்கே தேடி வந்துடுவான். அவனை பத்தி எனக்கு தான் தெரியும்.
அப்படி சொல்லாத செவ்வாழ, என்னை காப்பாத்து.
ஏய், நான் ஒன்று சொல்றேன் சரியா? உன்னை காப்பாத்துறேன். என் மகனை கொண்டு விடு.
கொலையா?
<laughs> யோ பரமா, செவ்வாழை எதை செஞ்சாலும் திட்டத்தோட தான் செய்வான்.
கணேசன் நல்ல பையன் செவ்வாழ.
அப்போ மவளை கொடு.
தெரியாம சொல்லாத செவ்வாழ, ஊர்ல சொந்தக்கார பையனுக்கு வாக்கு கொடுத்துட்டேன்.
அதைத்தான் ஏன் சொல்றேன். இப்படியே மவட்ட போ, இந்த மூஞ்சியோட போயிடாத, சந்தேகப்பட்டுற போறா. சிரிச்சுக்கிட்டே போ. நீ நானும் கல்யாணத்துக்கு சமாளிச்சுட்டுன்னு சொல்லு. இந்த நேரத்துல தான் நம்ம ரெண்டு பேரும் வேலையை காட்டுறோம். 1 கிலோ லட்டு வாங்கிக்க, உன் மகளை தகட்ட தகட்ட சாப்பிட வையே. ஒரே ஒரு லட்டுல மட்டும் விஷத்தை கலந்துக்க. கல்யாண செய்தியை கணேசங்கிட்ட சொல்லி அவ கையாலேயே கொடுக்க சொல்லு. என் மகன் யாரையும் சீக்கிரத்தில் நம்ப மாட்டான். ஆனா உன் பொண்ணை நம்புவான். அவ கொடுத்தாண்டா அப்படியே வாங்கி திண்டு போடுவான். சீட்டு கம்மியில நஷ்டம் வந்து என் மகன் விஷம் குடிச்சு செத்து போயிட்டான்னு சொல்லி வெத்த அப்பேன் நானே ஒப்பாரி சொல்லிட்டு போறேன். உன் பொண்ணு கணேசனை விஷம் வச்சு கொன்றுவேன்னு சொன்ன விஷயம் ஊருக்கே தெரியும். அது போதும், நான் சமாளிச்சுக்கிறேன். பேசுனதை கேட்டிருப்பாளோ? எவ்வளோ என்னை பத்தி தெரியும்ல, கொண்டே விடுவேன்.
கொன்னுப்படுவேன்னு இருந்தால் மிரட்டினா, அதனாலதான் உன்கிட்ட உடனே சொல்ல முடியல.
அப்பா, அப்பா கணேசனை கொன்னுட்டீங்களாப்பா? அதுவும் ஏன் கையால் எப்ப விஷம் வச்சு கொன்னீங்க? ஏன்பா கொன்னீங்க? எதுக்குப்பா கொன்னீங்க? அப்பா ஏன்பா கொன்னீங்க? ஏன்பா கொன்னீங்க? எதுக்குப்பா கொன்னீங்க? அப்பா அப்பா சொல்லுங்கப்பா, சொல்லுங்க, எதுக்குப்பா கொன்னீங்க? ஐயோ ஐயோ.
ஏலே சூரி, உன் மாப்பிள்ளை செத்துட்டான், சாவுக்கு போல.
அந்த காலத்துல சும்மா வாடா சொன்னாங்க, சீரும் பாம்பை நம்பு சிரிக்கும் பெண்ணை நம்பாதுன்னு. தாய் மாமனை கழட்டி விட்டு அவ பின்னுக்க தெரிஞ்சால இன்னைக்கு வச்சால ஆப்பு. நிம்மதியான தண்ணி அடிக்க விடுங்கடா.
நான் வளர்த்த தங்கமே என்னை விட்டு போயிட்டேப்பா. ஐயோ அத்தையே பாருடி.
நாங்க என்ன பண்ணுவோம்? எங்களை விட்டுட்டு போயிட்டியே ஐயா, விட்டுட்டு போயிட்டியே, நாங்க என்ன பண்ண போறோம்?
காயப்பட்டு போனா இந்த கள்ளி, இவ காதல் மீது வச்சாங்கம்மா கொள்ளி. காயப்பட்டு போனா இந்த கள்ளி, இவ காதல் மீது வச்சாங்கம்மா கொள்ளி. ஊனப்பட்ட நெஞ்சு ஊமையாகி போச்சு.
எதுக்கடி வந்த? இவனை கொண்டது பத்தாதுன்னு குடும்பத்தை விஷம் வச்சு கொல்ல வந்தியா?
இனி ஊரும் வேண்டாம் உறவும் வேண்டாம், உசுர தேடி வாரா.
அவனை ஏண்டி பாக்குற? நீ நினைச்சது மாதிரி அவன் செத்துட்டான்.
உனக்கு பிடிக்கலன்னா விட்டுட்டு போக வேண்டியது என்னடி? அநியாயமா ஒரு உயிரை கொன்னுட்டியடி.
உண்மையிலேயே நீ விஷம் வச்சு கொடுத்தா கூட உன் கையால் சந்தோஷமாக வாங்கி சாப்பிடுவேன் தெரியுமா புள்ள.
எத்தனை தடவை சொல்லிருக்கேன், என்ன காதலிக்கிறதுக்கு இவனுக்கு என்ன தகுதி இருக்கு? இவன் பாடையில போறத பாத்துட்டு போலாம் தான் நான் வந்தேன்.
அடி திமிரு பிடிச்சவளே, அவனை சாகடிச்சிட்டு வேதாந்த பாடி வந்து பேசுற.
என்ன காதலிக்கிறதுக்கு இவனுக்கு என்ன தகுதி இருக்கு?
வெள்ளச்சிய கொன்னுட்டாங்க.